Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Mayiladuthurai மாவட்டத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தேங்கியுள்ள நெல் மூட்டைகளை கிடங்குகளுக்கு கொண்டு செல்ல வலியுறுத்தியும் ஊழியர் விரோத போக்கை கடைபிடிக்கும் தரக்கட்டுப்பாட்டு அதிகாரியை கண்டித்து இரண்டாவது நாளாக கொள்முதல் செய்யும் பணிகளை புறக்கணித்து போராட்டம் நடைபெற்றது. ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் அதிகாரிகள், தொழிற்சங்க நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பாண்டு சம்பா கொள்முதல் செய்வதற்காக நூற்றி எழுபத்தி ஒன்பது அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலும் சுமார் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் நெல் மூட்டைகள் கிடங்குகளுக்கு கொண்டு செல்லாமல் கொள்முதல் நிலையத்திலேயே தரையில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. மூட்டைகள் தேக்கமடைந்துள்ளதால் ஏற்படும் பாதிப்புகளுக்கும் எடை குறைவிற்கும் கொள்முதல் நிலைய பட்டியல் எழுத்தாளர்களை பொறுப்பாக்கி நெல் பகுப்பாய்வு என்ற முறையில் உரிய முறையில் பகுப்பாய்வு செய்யாமல் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக தரக்கட்டுப்பாட்டு மேலாளர் உமா மகேஸ்வரி அபராதம் விதிக்கும் ஊழியர் விரோத போக்கை கண்டித்தும் கொள்முதல் நிலையங்களில் ஊழியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ள நெல் மூட்டைகளை கிடங்குகளுக்கு கொண்டு செல்ல வலியுறுத்தியும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலைய ஊழியர்கள் அடங்கிய அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் கொள்முதல் செய்யும் பணிகளை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இரண்டாவது நாளாக கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதல் செய்யப்படாததால் ஒரு வாரமாக கொள்முதல் நிலையங்களில் காத்திருக்கும் விவசாயிகள் நெல் மூட்டைகளை விற்பனை செய்ய முடியாமல் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த பிரச்சினை தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் ஆய்வாளர் உமா மகேஸ்வரி தலைமையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக அதிகாரிகள் தொழிற்சங்க நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.